மாட்டுக்கறி சாப்பிட்டா அவங்க ஸ்ட்ரென்த் உள்ளவங்களா இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. அந்த எனர்ஜெட்டிக்கா இருக்கிறவங்கள்ட்ட மயங்குற பெண்கள் அவங்க காலடியே விழுந்து கிடப்பாங்க. நயன்தாரா பேர்ல இன்னைக்கு ஒரு இது வருது, ஒரு அறிக்கை வருது. ஜெய் ஸ்ரீராம், நான் வந்து இந்த மாதிரி படம் எடுத்ததுக்கு இதனால பாதிக்கப்பட்டதாக உணர்றேன், அதுக்காக நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். என்னைக்குமே நம்ம வந்து நமக்கு எதிரிகள் நம்மளை பரபரப்பாவே வச்சுக்க நினைக்கிறாங்க. நாம எதிரிகளை சுலபமாக எடை போடணும். இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இப்ப ranjith வந்து அவ்வளவு பெரிய தோல்வியில இருந்து அவர் மீண்டு வந்து இன்னொரு படத்தை தெரிந்தே எடுக்கிறார். இந்த படம் எடுத்தா பிரச்சனை வரும் தெரிஞ்சு எடுக்கிறாருன்னா இன்னும் ஒரு படி மேல. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். மாமன்னன் படத்துல வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா பன்றிய ஒரு குறியீடா காட்டுறோம்.
ஆமா, இந்த படம்.
அதாவது ஒரு ஒரு செல்லமா வளர்க்கக்கூடிய, நீங்க நல்லா கவனிங்க, குப்பை கூடத்தில் கிளறுகின்ற பன்றி கூட்டமா அதை காட்டியிருக்காங்க. இவங்க குறி வைக்கிறதே வந்து பட்டியலினத்து மக்களை தான் குறி வைக்கிறாங்க. அந்த இளைஞர்களை குறி வச்சுதான் படத்தை பேசுறாங்க. நாடக காதல்னு எப்படி சொல்றாங்க. அவர் வந்து பெரிய அளவுல வந்து, அதாவது இப்ப ranjith மாதிரியான விஷக்கிருமியான அவரை சொல்லணும். அவர் சந்தானம் அப்படி கிடையாது. அவர் ஒரு சுயஜாதி பற்றாளர், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஜக்கி வாசுதேவனுடைய சீடர், அதுலயும் மாற்று கருத்து கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது ஊடகவியாளரும் விடுதலை செய்தி பிரிவு பணியாளரும் ஆகிய தோழர் இசையன்பன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம்.
தோழர் 2 நாளா பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நீங்க. இணையத்துல வந்து இப்ப வைரல் ஆகிட்டு இருக்குது குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம்ன்ற ஒரு படத்தோட ட்ரெய்லர். 30 வினாடி காட்சி தான் அது. அந்த 30 வினாடி காட்சி வந்து இன்னைக்கு வந்துட்டு சர்ச்சையாயிட்டு இருக்கு. அதுல ஒரு வசனம் வரும், நாங்க மாட்டுக்கறி சாப்பிடுறீங்க, அந்த சுகத்தை அனுபவிச்சா எல்லா பொம்பளைங்களும் விழுந்துருவாளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் வரும். அது யாரை குறிக்குது? ஏன் பெண்கள்னா அந்த மாதிரி தானா? உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க தோழர்.
திருத்தம். அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி அப்படி வரல. அந்த பெண்கள் வந்து நம்ம காலடியிலேயே கிடப்பாங்க அப்படின்னு தான் வருது அந்த வசனம். அந்த வசனம் அப்படிதான் வருது. நம்ம மாட்டுக்கறி திங்கிறவங்க அந்த ருசி அறிஞ்சா அந்த பெண்கள் வந்து நம்ம காலடியிலேயே கிடப்பாங்க அப்படின்னு வருது.
ஆமா
எப்படி வந்தாலும் நீங்க சொல்ற அந்த பொருள் படுற மாதிரி தான் அது வருது. இதுல வந்து அவங்க வந்து அத ஏதோ ரொம்ப ரொம்ப இதா நம்மளை வந்து அக்ரஸிவா தாக்குற மாதிரி நினைச்சிட்டு பண்ணிருக்கிறாங்க. இன்னொரு வகையில அதை யோசிச்சு பார்த்தோம்னா எப்பவுமே நம்ம மாத்தி யோசிப்போமே. அப்ப மாட்டுக்கறி சாப்பிடுறவங்கள்ட்ட பெண்கள் அந்த அளவுக்கு வந்து இருப்பாங்களா? பரவாயில்லையே, அவங்களே நல்லா சர்டிஃபிகேட் தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு சர்டிபிகேட் தானே கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இந்த மக்கள்கிட்ட மாட்டுக்கறி சாப்பிடுற மக்கள்கிட்ட பெண்கள் ஈஸியா மயங்கிடுவாங்கன்ற மாதிரி சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அவங்க அதை வந்து வேற மாதிரி சொல்றாங்க. நாம இப்படி மாத்தி யோசிச்சு பார்த்தா அது அப்படிதான் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா இது வந்து
ஈர்ப்பு மாதிரி சொல்றீங்க.
ஈர்ப்புங்கிறத விட இல்ல அவங்க சொல்றது இது என்ன பொருள்படுதுன்னா, மாட்டுக்கறி சாப்பிட்டா அவங்க ஸ்ட்ரென்த் உள்ளவங்களா இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. அந்த எனர்ஜெட்டிக்கா இருக்கிறவங்கள்ட்ட மயங்குற பெண்கள் அவங்க அவங்களுடைய அவங்க காலடியே விழுந்து கிடப்பாங்க அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி தான் அவங்க அதை அர்த்தப்படுத்துறாங்க. அவங்க அர்த்தப்படுறதை அப்படித்தான் பண்றாங்க. அது வந்து அவங்க வந்து தாக்குதலா சொல்றாங்களே ஒழிய, இதை நம்ம மாத்தி யோசிச்சோம்னா இது சரியா இருக்குதுன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். பரவாயில்லையே, இந்த அளவுக்கு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சுக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனா என்ன, அவங்க நோக்கம் வந்து நம்மளை தாக்குறது தான், மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை அசிங்கப்படுத்துறது. அது மட்டும் இல்ல, அதுல வந்து நமக்கு வந்து அதாவது படங்கள் எடுக்கலாங்க. அதாவது படங்கள் எப்படி வேணா எடுக்கலாம். படம் எடுக்கிறது படைப்பாளியோட உரிமை. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து இவங்களை பாதிக்குமே அவங்கள பாதிக்குமே இவங்க முகம் சுளிப்பாங்களே எப்படி நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் கருத்தை நான் சொல்ல வருகிறேன். அந்த கருத்து ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் போகட்டும். இதுதான் நம்ம வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நயன்தாராவுடைய அன்னபூரணி படத்துக்குமே இதை நம்ம பொருத்தி பார்க்கலாம். அந்த படத்துக்குமே இதை பொருத்தி பார்க்கலாம். அந்த படத்துல எப்படித்தான் அந்த படத்தினுடைய கருத்து, நான் வந்து அந்த படம் பார்க்கல. நான் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்குள்ள நெட்ஃபிளிக்ஸ் வந்து எடுத்துட்டாங்க, அந்த படத்தை எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகுதான் ஐயோ நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டு போனோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது நான் வந்து முதல்ல இந்த செய்தி சொல்லிட்டே அடுத்து ரஞ்சிட்ட போயிருந்தோம். நயன்தாரா பேர்ல இன்னைக்கு ஒரு இது வருது, ஒரு அறிக்கை வருது, ஜெய் ஸ்ரீராம். நான் வந்து இந்த மாதிரி படம் எடுத்ததுக்கு இதனால பாதிக்கப்பட்டதாக உணர்றேன், அதுக்காக நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இது வந்து நாம வந்து ஈஸியா கடந்துட முடியும், சுலபமா கடந்து போற செய்தியே அல்ல. ஏன்னா இதே நயன்தாரா ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி 300 பெண்களோட வச்சு அமைப்பு நடத்துற ஒரு அமைப்பு நடத்துறாங்க. அதன் சார்பா அந்த பேட், அதாவது மாதவிலக்கு தொடர்பான அந்த பேடை வந்து சேல்ஸ் பண்ற அந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி வந்து நடத்துறாங்க. அதுல வந்து முழுக்க முழுக்க கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாங்க. அந்த கருத்துக்கள் பெரியாருங்கிற பேரை அவங்க உச்சரிக்கல, ஐயா சொல்ற கருத்துக்கள் தான் அவங்க சொல்றாங்க. அவ்வளவு நல்லா சொன்ன ஒரு பக்குவப்பட்ட ஒரு பெண் இன்னைக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு அறிக்கை கொடுக்குற அளவுக்கு ஆக்கியிருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்த அச்சுறுத்தலாகத்தான் இருக்க முடியும்.
இது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நாம தவறிட்டோம். நாம அவங்கள பத்தி, அவங்க அந்த அன்னபூரணி படத்தை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வர்றப்ப நாம இப்ப இந்த இதுக்கு நம்ம நிக்கிறோம் இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம நிக்கிறோம் இல்ல, ranjith பிரச்சனைக்கு நம்ம நிக்கிறோம். இது மாதிரியே நின்றுக்கணும். நம்ம எல்லாருமே என்ன தப்பு பண்ணிட்டோம்னா, அது ஒரு பார்ப்பன கதை போல இருக்கு, அந்த கதைக்குள்ள என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டோம். நீங்க படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் பார்க்கல, நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு பார்ப்பன கதையை நினைச்சு நானும் அப்படித்தான் முடிவு கட்டி சரி பார்த்துக்கலாம் மெதுவா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா அதுல வந்து பார்ப்பன கதைக்குள்ள அந்த பார்ப்பன பெண் வந்து இறைச்சிய தயாரிக்கிற மாதிரி அப்படித்தானே அந்த படத்தினுடைய கதை வருது, அன்னபூரணி கதை. ஆமா, அது அப்படியேப்பட்ட இதை வந்து அவங்க அதையே அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, சகித்துக் கொள்ள முடியல. சென்சார்னால அனுமதிக்கப்பட்ட காட்சிகள் உள்ள ஒரு படத்தை ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ங்கிற ஒரு நிறுவனம் வந்து அதை ஓடிடில வாங்கி அதை ஓடிடில ரிலீஸ் பண்றாங்க. வாங்கி அந்த படத்தை தூக்குறாங்க, தூக்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க சக்தி உள்ளவங்களா இருக்காங்க. நாம என்ன செஞ்சிருக்கணும், அந்த அன்னபூரணி படத்தை வந்து கண்டிப்பா வெளியிட்டுதான் ஆகணும். நாம நின்றுக்கணும், நம்மளை போன்றவர்கள் நின்றுக்கணும். நின்று அன்னைக்கு நயன்தாராக்கு ஆதரவா பேசியிருந்தால் இன்னைக்கு நயன்தாரா என்கின்ற அந்த கிறிஸ்துவ பெண் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டிய தேவை இருந்திருக்காது. இது உண்மையிலேயே நாம பண்ண தப்பு, நாம பண்ண தப்பு. ஆதரவு கொடுப்போம், ஆதரவு கொடுக்கலாம். ஆனா அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்களே, அப்ப அதை நம்ம யோசிக்க வேண்டிய செய்தியா இருக்கு. நாம எப்பயுமே, நான் வந்து இந்த முயல் ஆமை கதையை தான் எடுத்துக்க வேண்டியது. என்னைக்குமே நம்ம வந்து நமக்கு எதிரிகள் நம்மளை பரபரப்பாவே வச்சுக்க நினைக்கிறாங்க. நாம எதிரிகளை சுலபமாக எடை போடணும். இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் சொல்றது நம்ம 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 திராவிட இயக்கம் இங்க பலமான இயக்கம், இதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. திராவிட இயக்கம் தான் அந்த நாட்டை ஆளும். தமிழ்நாடுங்கிற திராவிட இயக்கத்துக்கு தான் எழுதி கொடுத்தப்பட்ட பட்டானே சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட இயக்கம் மக்கள் மத்தியில, மக்கள் மனதில ஊண்டி இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து எதிர்பார்க்கறத அந்த திராவிட இயக்கம் ஆட்சிகள் செஞ்சுக்கிட்டு வருது. அந்த ஒரு காரணத்தினால பார்த்தோம்னா நிச்சயம் திராவிட இயக்க ஆட்சியை இங்க வந்து வீழ்த்துறதெல்லாம் அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனால் எதிரிகள் எடுக்கிற ஆயுதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப மோசமான ஆயுதம். இப்ப அந்த ஆயுதத்தில் ஒன்றாகத்தான் ரஞ்சித்தோட இந்த படம் குழந்தை கேரா கவுண்டம்பாளையம். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் எடுத்தாரு, பீஷ்மர்னு ஒரு படம் எடுத்தாரு ranjith. இது நான் சொல்றது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றேன். அந்த படம் படு தோல்வி அடைஞ்சது.
என்ன படம்?
பீஷ்மர் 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 பீஷ்மர், அதாவது அர்ஜுனன் கதையில வருவார்ல, பீஷ்மர் வருவார்ல, மகாபாரத கதையில பீஷ்மர் வருவார் இல்லையா, அந்த பீஷ்மர் அந்த அந்த தலைப்பை வச்சு ஒரு படம் எடுத்தார்.
என்ன படம்? ஆமா ஆமா.
அது ஒரு இது என்ன படம், அது ஒன்றும் சாதாரண படம் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த படத்தை எடுத்து மிகப்பெரிய அளவுல கையை சுட்டுக்கிட்டார்.
மிகப்பெரிய அளவுல கடனாளி ஆயிட்டார். ஃபீல்டுலேயே இல்லை, திரையுலகத்துல அவர் இல்லை, ஃபீல்டு அவுட் ஆயிட்டார்.
எனக்கு வருஷமா இல்ல.
அவருடைய ஆமா, அவர் எதுவும் இருக்க முடியல. ஆனால் பிற்பாடு அவர் வந்து ஒரு இப்ப இவ்வளவு பேசுகின்ற இவர் வந்து பெண்களை பற்றி இவ்வளவுதான் பேசுறாரு. அவர் செஞ்சுக்கிட்டதே பாத்தீங்கன்னா காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிட்டாரு. அது ஒரு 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 மலையாள பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கிறார்.
ஆமா,
அவருக்கு ஒருவேளை பெற்றோர்கள்ட்ட அவர் சொல்லல போல இருக்கு. அவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, சொல்லி பண்ணாரா சொல்லாம பண்ணாரா இல்ல, அது அவங்க உரிமை, ஒன்றும் செஞ்சுட்டு போறாரு, அது அவர் உரிமை.
3 திருமணம் பண்ணி 3 திருமணம் தோழர், முதல்
அது வந்து அவங்களுக்கு அவருக்கு அதுல சரியா வரல, இல்ல சரியா வரலைன்னா பிரிஞ்சிடறதா நல்லது, அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
3 காதல் திருமணம்
பிரிஞ்சு போறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. நம்ம எதை சொல்றோம்னா
சொல்ல வரல, 3 காதல் திருமணம். இவரு காதல் திருமணத்தை ஏத்து தானே பேசுறாரு.
அதைத்தான் சொல்றேன். காதல் திருமணத்தை எதிர்த்து பேசுறீங்கல்ல நீங்க, காதல்னா மட்டும் பெற்றோர்கள் தேவை இல்லையான்னு கேட்கறீங்க இல்ல, அப்படிங்கிறப்ப நீங்க என்ன செஞ்சீங்கன்னு பார்க்கணும். அப்படி அதை ஒரு புறம் அந்த பார்வையை வச்சுக்குவோம். இப்ப ரஞ்சித் வந்து அவ்வளவு பெரிய தோல்வியில இருந்து அவர் மீண்டு வந்து இன்னொரு படத்தை தெரிந்தே எடுக்கிறார். இந்த படம் எடுத்தா பிரச்சனை வரும் தெரிஞ்சு எடுக்கிறாருன்னா, நான் சொல்றேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கருத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு யூகம், யூகத்தின் அடிப்படையில் சொல்றேன். நிச்சயமா ரஞ்சித்தை யாரோ இயக்குகிறார். அவருடைய கடனெல்லாம் அடைச்சிட்டு அவரை இப்படி ஒரு படம் செய்ய சொல்லி யாரோ அவருக்கு கட்டளை இடுகிறார்கள். அவர் அந்த வேலையை செய்கிறார். இதுதான் இதனுடைய விஷயம். இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த பேட்டிகளெல்லாம் பார்த்தேன், ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துருக்கிறார், இந்த படத்தை பத்தி பேட்டி கொடுக்குறாரு. ரொம்ப பதட்டம் இல்லாம பேசுறாரு. அது வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே படம் தோல்வி அடைஞ்சிருக்குது. தோல்வி அடைந்த பிறகு இவர் ஃபீல்ட் அவுட்டு, திரையுலகிலே இல்லை. மறுபடியும் ஒரு படம் எடுக்கிற அளவுக்கு இவர் தயாராகிறார். கடல்ல மூழ்கி போன ஒருத்தர் மறுபடியும் ஒரு படம் எடுக்கிறாரு. படம் எடுத்து அதை பற்றிய அந்த படம் பத்தி ப்ரொமோட் பண்றதுக்காக செய்தியாளர்கிட்ட பேசுறப்போ மிக சாதாரணமா பேசுறேன், எந்த விதமான அதிர்வும் இல்லாம, ஒரு பதட்டமே இல்லைன்னு சொல்ல வரேன் நான். எடுத்துக்கிட்ட அந்த கண்டென்ட், அந்த கருத்து வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே எதிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கண்டென்ட். தமிழ்நாட்டு மக்கள் பத்தி தெரியும் நமக்கு, திரைப்படங்கள் அவங்க எந்த மாதிரி படங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க நமக்கு நல்லா தெரியும். அதை எதை விரும்பி அவர்கள் பார்த்திருக்கிறாங்கன்னு தெரியும் நமக்கு நல்லா தெரியும். ஒரு அலைகள் ஓய்வதில்லை செய்யாத புரட்சியா அந்த படத்தினுடைய கண்டென்ட் என்ன? ஜாதியும் தேவையில்லை மதமும் தேவையில்லைன்னு சொன்ன படம். அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளி வெள்ளி விழா கொண்டாடிய படம் அது. அப்ப மக்கள் வந்து அதை ஆதரிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. இது மாதிரி புரட்சிகரமான படங்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். பராசக்தி, கலைஞர் வசனம் எழுதின பராசக்தி என்ன சாதாரண படமா?
ஒரு ஆண்டு ஓடுற படம் வச்சு மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு கூட நடிகர்கள் வந்து திரையுலகுக்கு புதுசா அறிமுகமாகணும்னா அவங்கள்ட்ட அந்த இயக்குனர் வந்து கேட்பாங்க, எங்கேயா நடிச்சு காட்டு, வசனம் பேசு அப்படிங்கிறப்ப அந்த நீதிமன்ற வசனத்தை தான் பேசுவாங்க நடிகர்கள்.
அது இன்னும் கொண்டாட
அந்த விடாம பேசுறது எவ்வளவு தூரம் அவங்களுக்கு அந்த ஒரு கதையை உள்வாங்கிறது, வசனத்தை உள்வாங்கிறது அப்படின்னு பாக்குறது. அந்த உள்வாங்கிக்கிட்டு அந்த வசனம் பேசுறப்ப முகபாவனைகள் எப்படி மாத்துறாங்க, இதுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த பராசக்தி படம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய படங்களை தான் மக்கள் ஆதரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படங்களை ஆதரிக்க மாட்டார்கள் என்று தெரியும், தெரிந்தே ஒருவர் படம் எடுக்கிறார். அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு பின்னணியில வேற யாரும். பாருங்க, ஓசிக்கா தலைவர் கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு படத்துல என்ன மாதிரி வந்து சொல்றாரு பாருங்க, ஓசிக்கா தலைவர்.
அப்படின்னா என்ன சொல்றாரு?
ஈஸியா மக்களுக்கு வந்து புரியாதா இவர் யார புரிய வைக்கிறாங்க? இன்னும் ஒரு படி மேல, இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மாமன்னன் படத்துல வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா பன்றிய ஒரு குறியீடா காட்டும்.
ஆமா, இந்த படத்தை
அதாவது ஒரு ஒரு செல்லமா வளர்க்கக்கூடிய, நீங்க நல்லா கவனிங்க, குப்பை கூளத்தில் கிளறுகின்ற பன்றி கூட்டமா அதை காட்டியிருக்காங்க.
ஆமா, அந்த படத்துக்கு
இதை நீங்க அந்த டீசர்ல கவனிச்சீங்கன்னா நமக்கு தெரியும்.
அர்த்தம் வித்தியாசம்.
இது இந்த படத்துல பன்றி கூட்டத்தை கேவலப்படுத்தி காட்டுறாங்க. அந்த படத்துல பன்றிய ஒரு உயர்வான ஒரு இதா வந்து நமக்கு காட்டுது.
ஆமா,
இதையே நமக்கு புரிய வைக்குது. இவங்க எந்த கதையை நோக்கி, இழுத்துட்டு போறாங்க கேக்குறாங்க. நாங்க பிள்ளைங்க வளர்க்கறதுக்கு அம்மா அப்பா தேவை, ஸ்கூல்ல வந்து ஜாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு அம்மா அப்பாவுடைய கையெழுத்து தேவை, இதுல வங்கியில போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், வங்கி கணக்கு ஓபன் பண்ணணும், அதுக்கு அம்மா அப்பா கையெழுத்து வேணும். ஆனா வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ் போறப்போ வந்து அம்மா அப்பா தேவையில்லை, யாரோ ரெண்டு பேர் கையெழுத்து போட்டா அதை அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் அனுமதிக்கிறதா? இவர் படத்துடைய கண்டென்ட் இதுதான்.
சமத்துவ சொல்லுவாரு,
ஆமா, இந்த கண்டென்ட் தான் வைக்கிறேன்.
சமத்துவத்தின் மாநாடு.
இது அதாவது நமக்கு பெரியார் சொன்னதுதான் எனக்கு உடனே நினைவு வரும். ஏன்னா ஜாதி மத திருமணம் பண்ணாங்க. அவர் சொல்றாரு, திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட விஷயம், இதில் மூன்றாம் மனிதர் அவர்கள் தாய் தந்தையாக இருந்தாலும் தலையிடக்கூடிய உரிமை இல்லைங்கிறார் ஐயா. இது உண்மைதானே?
ஆமா
இது உண்மைதானே?
ஆமா
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து பெற்றோர்கள் அவர்களுடைய காதலை வந்து நீங்க அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா ஏன் அவங்க வந்து ரெஜிஸ்டர் சொல்லி கல்யாணம் பண்ண போறாங்க? நீங்களே ஊரை கூட்டி மண்டபத்தை வச்சு கல்யாணம் பண்ணி போயிடலாமே. அவங்க ரெஜிஸ்டர் போறதுக்கு என்ன காரணம்? பெற்றோர்கள் அதை அனுமதிக்கல, அந்த திருமணத்தை அவங்க ஏத்துக்கல.
ஆமா
அவங்க திருமணத்தை ஏத்துக்காததுக்கு மிக முக்கிய காரணமா வைக்கிறது எதை வைக்கிறாங்கன்னா, என்ன தகுதி அவனுக்கு இருந்தாலும் அவன் சரியான ஆண்மகனாக இருப்பான், சரியான ஊதிய பெறுவனாக இருப்பான், நல்லா படித்தவனா இருப்பான், எல்லா வகை தகுதிகளாக இருந்தாலும் இவன் நம்ம ஜாதியை சேர்ந்தவன் இல்லை.
இதைத்தானே சொல்றாங்க. இதுல இன்னும் கூட இந்த படங்கள்லாம் வலியுறுத்துற விஷயமே எனக்கு என்ன ஒரு பெரிய இதுன்னா, இவங்க குறி வைக்கிறதே வந்து பட்டியலினத்து மக்களை தான் குறி வைக்கிறாங்க. அந்த இளைஞர்களை குறி வச்சுதான் படத்தை பேசுறாங்க. நாடக காதல்னு எப்படி சொல்றாங்க? இது நாடக காதல் வசனங்கிறது நம்ம தலைவர்கள் யாரு பேசுறாங்க நமக்கு தெரியும், தலைவர்கள் யாரு பேசுறாங்கன்னு தெரியும். அந்த அந்த கட்சிக்குள்ள இவரும் முதல்ல ஒரு பொறுப்புல இருந்தவர், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொறுப்புல இருந்தவர் அந்த கட்சிக்குள்ள, அப்புறம் அதுல இருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தவர் சரி, அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாருன்னா கட்சியோட கொள்கை பிடிக்காம கட்சியோட கோட்பாடு பிடிக்காம வெளியே வந்திருந்தாருன்னா நம்ம மகிழ்ச்சி அடையலாம். இவர் அதை இல்ல, இவர் எல்லாத்தையும் புடிச்சு விட்டுக்கிட்டு இவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு போல வெளியே வந்துட்டார். அந்த இதை விட்டு. அப்போ இது வந்து இவர் பண்ண மிகப்பெரிய திரையுலகுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி இவர் மிகப்பெரிய துரோகத்தை செய்யும். இது மிகப்பெரிய துரோகம். இப்ப நான் அதை முதலே சொன்னேன், படம் எடுக்க உரிமை உண்டு, இதுல எந்த தவறும் கிடையாது. படம் நீங்க எந்த படத்தை வேணாலும் கருத்துக்களை கொடுக்கலாம். ஆனால் நீங்க வந்து இங்க என்ன விதைக்க பாக்குறீங்கிறது தான் இங்க வந்து கேள்வி. நீங்க ஜாதிய வாழ வைக்க பாக்குறீங்க. ஜாதி இருப்பதால் நமக்கு இங்க என்னென்ன
நம்ம காலடியில விழுந்து கிடக்காங்க அப்படின்னா அப்ப பெண்கள் வந்து செக்ஸ் விஷயத்துல அவ்வளவு வீக்கா இருக்காங்கன்னு அர்த்தமா?
என்னங்க அவங்க பார்வை அதுதான் நான் சொல்றேன். இவங்க நீங்க அதை தான் நான் சொல்ல வரேன். அவங்க திருமணம் என்பதையே வெறும் உடலுறவு தொடர்பான ஒன்றாக மாத்திரமே நினைக்கிறாங்க. இதுதான் இங்க பிரச்சனை. உடலுறவு தொடர்பான ஒன்றாக நினைக்கிறது என்னது?
ம்.
அதுக்கு அடுத்த வழித்தோன்றர்கள், சந்ததியினர், அடுத்து பிறக்கிற குழந்தை, இந்த குழந்தை நம்ம ஜாதி குழந்தையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை, திருமணம் சிந்தனைக்குள்ள அவங்க போறாங்க. இவங்களே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் தாண்டிய உறவுகள்ல எவ்வளவோ இருப்பாங்க, இருக்கிறாங்களா இல்லையா? எத்தனையோ பேர் எத்தனையோ இடங்கள்ல திருமணம் தாண்டிய உறவுகள் இருக்கிறாங்க. இன்னும் கேட்டா இவர்கள் வந்து கீழ், அதாவது அடித்தட்டு மக்கள் மேல் இவர்களுக்கு கொடுக்கின்ற தாக்குதலே பாலுறவு தாக்குதல் தான் அதிகமாக இருக்கும்.
ஆமா
பாலியல் ரீதியாக அவங்களை தொந்தரவு செய்வதுதான் அதிகமாக இருக்கும். அப்ப நீங்க அந்த இடத்துல போய் நீங்க அவங்க வன்முறையை பாலியல் வன்கொடுமை செய்வீர்கள், அதன் மூலமாக அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும்.
ஆமா.
ஆனா அந்த குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகளை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை, அதை பற்றி உங்களுக்கு நீங்க பேச போறது இல்லை.
ம்.
நீங்க வந்து அந்த ஜாதிங்கிறது அந்த ஜாதியை நினைச்சிட்டு போயிருந்தீங்க. அந்த இடத்துல நீங்க போய் வன்முறை, இந்த மாதிரி வன்முறை பரப்ப அங்க இருக்கிற குழந்தைகள் யாராக இருப்பார்கள்? இதையெல்லாம் வந்து மனசுல எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டுதான் நாம வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கிறப்போ மிக மிக முக்கியமா திரைப்படங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டும். நான் அதான் சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்தை வலியுறுத்துங்க, இது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா வலியுறுத்துறப்ப மக்களை பாதிக்கின்ற மாதிரி கருத்துக்கள் வச்சு எடுக்காது.
இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. நீ உன் கருத்தை பேசுறது உரிமை உண்டு. கலைஞர் காலத்துல கலைஞர் எம்ஜிஆர் ஆட்சி செய்யறப்ப கலைஞர் வசனங்கள் வரத்தான் செஞ்சது. எம்ஜிஆருடைய படங்கள் வந்து கலைஞர் ஆட்சி காலத்துல எம்ஜிஆருடைய படங்கள்ல கலைஞரை எதிர்த்து வசனங்கள் வரத்தான் செய்தது. அவர்கள் யாரும் எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு அனுபவனுடைய படத்துக்கு தடை வாங்கினமால அன்னைக்கு வாங்கல, படங்கள்லாம் அனுமதி கொடுத்தாங்க. பேசுங்க, மக்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க. இப்ப இன்னைக்கு நானும் இதை தான் சொல்றேன். ரஞ்சித் வந்து படம் எடுக்கிறாங்கன்னா ஒரு பக்கம் இன்னொரு ரஞ்சித் படம் எடுக்கிறாரு, அந்த படங்களை நாமளே வந்து ரசித்து கொண்டாடுறோம். ஏன்னா அவர் வந்து மக்களுக்கான கருத்தை அதிகாரப்பட்டு சேர்க்கறதுல அவருடைய அரசியல் எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. ரஞ்சித்துடைய அரசியல் எனக்கு உடன்பாடு. நான் சொல்றது பாரஞ்சித் அவருடைய அரசியல் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா அவருடைய படங்கள்ல எனக்கு மிகப்பெரிய உடன்பாடு உண்டு. இந்த ரஞ்சித் நாம் ரசிக்க முடியாத ரஞ்சித், ஏற்றுக்கொள்ள முடியாத ரஞ்சித்தாக இவர் இருக்கிறார். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் புறந்தள்ளுவார்கள். நீங்கள் படத்தை எடுங்கள், யார் வீட்டு காசையோ வைத்து நீங்கள் படம் எடுக்கிறீர்கள் என்பது நன்றாகவே தெரிகிறது. பணம் போடுபவர்களுடைய பாடு, பணம் அவர்கள் பணம் முதலைகளாக இருப்பார்கள். அவர்களால் மட்டுமே இப்படிப்பட்ட படத்தை கொடுக்க முடியும். ஏற்கனவே மோகன்ஜியை நம்ம பார்த்துட்டோங்க. மோகன்ஜின்னு ஒருத்தர் டைரக்டர், ஒரு இயக்குனர் வந்து படம் எடுத்தாரு, மக்கள்கிட்ட முதல்ல பேசுறாரு. முதல்ல ஒரு படம் வந்தது, ஆவுன்னாங்க, ஓஹோ இந்த படம் உடம் இது என்ன நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த படம் ப்ரமோஷனுக்கு வரப்போறாங்க பாருங்க, யாராவது வரப்போறாங்கன்னு பாருங்க. நமக்கு தெரியும், வரிஞ்சு கட்டி வரிசையா வந்து நிற்பாங்க. இந்த படம் பார்க்கணும், இந்த படம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல படம், மக்கள் இதை பார்த்து திருந்தணும் அப்படின்னு வந்து சொல்றதுக்கு வரிசைக்கு வருவாங்க, தலைவர்களா வந்து நிற்பாங்க. அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம் யாராவது வந்து நிக்கிறாங்க, யாராவது இருக்கிறாங்க
ஒரு கட்சி தலைவர் காட்டணும்னா, ஒரு அரசியல்வாதி காட்டணும்னா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அவங்கள வந்து ஒரு கெத்தா காட்டுவாங்க. ஆனா இந்த படத்துல காட்டும்போது ஓசிகா மாநில தலைவரை எப்படி காட்டினாங்க பாத்தீங்களா?
அப்படின்னு சொல்ற ஒருத்தரை எப்படி காட்டுறாங்க விடுங்க. நான் தான் சொல்றேன், உழைக்கின்ற வர்க்கத்தை அவங்க எப்படி வேணாலும் காமிச்சுக்குவாங்க. உழைக்கின்ற மக்களை நீ பண்ணி புழுக்களை காமிச்சா என்ன, பண்ணியோட சேர்ந்து அவர்களுடைய, அதுதான் சொல்றேன், அவர்களுடைய நோக்கம் என்ன, நம்மளை இழிவுபடுத்துவதுதான் நோக்கம், வேற ஒன்றுமே.
அப்ப அது ஒரு சமுதாயம் பண்றவங்கன்னு சொல்றீங்க.
அவருடைய நோக்கம் இழிவுபடுத்துவதுதான். அவர்கள் அதை தாண்டி பாலியல் இச்சையாக பெண்களை வந்து பாலியல் பண்டமாக கருதுகிறாங்க.
ஆமா,
எனவேதான் அவர்களுடைய வாயிலிருந்து இப்படியாப்பட்ட சொற்கள் வருகின்றன.
ஒரு ரெண்டு சமூகத்தை சொல்லிருக்காங்க இல்லைங்களா?
பண்டி மாட்டு
அதுல ரெண்டு சமூகம் வருது தானே.
ஆமா
ஒண்ணு பெண்ணு ஒரு சமூகமா சித்தரிச்சிருக்கிறாங்க, ஆனா வந்து இந்த சாதிக்காரங்கன்ற மாதிரி ஒரு அடையாளப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா. அவங்க அதான் நான் முதலே சொன்னேன், அவங்க எப்படி வேணாலும் நினைச்சு போறாங்க. நம்ம அப்படியே மாத்தி யோசிச்சு பார்ப்போம். மாட்டுக்கறி சாப்பிடுறது நல்லது, அவங்க ஸ்டெமினா நல்லா இருக்கும், அவங்க எல்லா வகையிலும் திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. இல்ல அவங்க எல்லா வகையிலும் திறமை உள்ளவங்களா இருப்பாங்க.
இப்ப சாப்பிடுறாங்கல்ல மாட்டுக்கறி.
அதை விடுங்க, அவங்க சொல்றது நம்மளை தானே புரிய வைக்கிறாங்க, அதை சாப்பிடுகின்ற மக்களை தானே புரிய வைக்கிறாங்க.
ஆமா.
அதனால அவங்க சொல்றதை நம்ம மாத்தி யோசிச்சு இதையே நம்ம எப்படி சொல்லுவோம் பாத்தீங்களா, மாட்டுக்கறி சாப்பிட்டா பெண்கள் வந்து நம்மகிட்டயே மயங்கி இருப்பாங்க, அதைத்தான் அந்த படம் சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இப்ப என்ன இருக்குது? அதனால படம் எடுக்கின்ற உரிமை எல்லாருக்கும் இருக்குது, எடுக்கட்டும், அதுவும் ஒரு படமாக வரட்டும். 10ஓடு 11 குப்பையில் இதுவும் சேர்ந்து கொண்டு போகட்டும்.
சரிங்க தோழர்.
சொல்லுங்க.
இப்போ சந்தானம்
வேற நீங்க இந்த சந்தானம்
வடக்குப்பட்டி ராம்.
மிகச்சிறந்த, அதாங்க மிகச்சிறந்த காமெடி நடிகர். அவர் இடையில் ஒரு காமெடி பண்ணிட்டார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. வாழ்க்கையில வந்து எல்லாமே காமெடியா எடுத்துக்கிட்டு அவர் பண்றாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அது என்னன்னா அவர் வந்து செஞ்சது, அன்னைக்கு செஞ்சது மிக மோசமான ஒரு செயல். ஆனா அவர் வந்து பெரிய அளவுல வந்து, அதாவது இப்ப ranjith மாதிரியான விஷக்கிருமியான அவரை சொல்ல மாட்டாங்க. அவர் சந்தானம் அப்படி கிடையாது. அவர் ஒரு சுயஜாதி பற்றாளர், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஜக்கி வாசுதேவனுடைய சீடர், அதுலயும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா திரைப்படம் என்று வருகின்ற பொழுது திரைப்படத்துல இன்றைய மக்கள் எதை விரும்புவார்கள் அப்படிங்கிறத கொடுக்கிற ஒரு மனிதராகத்தான் சந்தானம் இருக்கிறார். அவர் விரும்பிய கருத்தை திணிக்கிற மனிதராக அவர் இல்லை. அவரை வச்சு படம் எடுக்கிறவங்க வந்து அவரை வச்சு என்ன சொல்லலாம், எதை கொண்டு போனா லாபமாக்கலாங்கிறாங்க. இந்த படத்தோட கதையை கேட்டீங்கன்னா இது ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான படமாகத்தான் வரப்போகுது இந்த படம். அப்படி ஒரு படமா தான் அது வெளில வருது. அதனாலதான் என்ன ஒரு விஷயத்த சொல்லணும், அதனாலதான் ரெட் ஜெயிண்ட் அதை வாங்கியிருக்கிறாங்க.
அப்படி.
ரெட் ஜெயிண்ட் வாங்குவதுக்கு காரணம் வந்து இதுதான் காரணம்.
ஓஹோ, சரி. எனக்கு தெரியாம போயிடுச்சு, தெரியாம நான் விமர்சனம் பண்ணிட்டேனே. மூட நம்பிக்கைக்கு எதிரான படம் எனக்கு தெரியல.
இல்ல இல்ல இல்ல, ஆமா, மூடநம்பிக்கை எதிரான ஒரு படமா தான் பண்றாங்க.
தெரியல. அதனால நாங்க ராமசாமி நாங்க அதனால தெரிந்து பேசிக்கிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, வடக்குப்பட்ட ராமசாமின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். ஆமா, அது மூடநம்பிக்கைக்கு எதிரான படம் தான். மூடநம்பிக்கை செய்து ஏமாற்றியே வருகின்ற ஒரு கதாநாயகன் கடைசியில வந்து மூடநம்பிக்கைக்கு எதிரான ஒரு கருத்தை வலியுறுத்த போகிறதா இந்த படம் தான் அது. அதனால அந்த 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 படத்தை பார்த்து ரெட் ஜெயிண்ட்ல வாங்குவாங்களா? அவங்க எப்படி வாங்குவாங்க? படங்களை பார்த்து செலக்ட் பண்றப்போ இந்த படம் வந்து ஓடக்கூடிய சக்தி உள்ளதுன்னு தெரிஞ்சாதான் படத்தை வாங்குவாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம கருத்துக்கு மாறான படங்களையும் ரெட் ஜெயிண்ட் வந்து வாங்குவதாக எனக்கு தெரியல. அப்படி ஒன்றும் வாங்குறது கிடையாது. திரைப்படங்கள்ல அவங்க அனுபவம் மிக்கவர்கள். நம்மெல்லாம் ஒரு பட பார்வையாளர்கள். அவங்க திரைப்படம், இந்த திரைப்படத்தை வாங்கினா ஓடுமாங்கிறது முதற்கொண்டு எல்லா விதமான சிந்தனையில உள்ளவங்க அவங்க. அதனால நிச்சயமா அவங்க உணர்ந்துதான் அதை வாங்கியிருப்பாங்க. நீங்க ரெண்டாவது வந்து ரெட் ஜெயிண்ட் வாங்குறது வந்து அந்த ஒரு திரை சம்பந்தப்பட்டது. நேற்று பாருங்க, நம்ம அமைச்சர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சென்னையில ஐயா சிலைக்கு மாலை போடுறாங்க. உங்க ஊர் மாநாட்டுக்காக, சேலம் மாநாட்டுக்காக மாலை போட்டுட்டு அந்த ஜோதி, அதாவது சுடர், அந்த சுடரை வந்து எடுத்துக்கிட்டு ஓடி வர்ற அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது ஐயா செயலால் தான் சுடரை கொடுக்குறாங்க.
ஆமா.
அந்த கையில, ஐயாவுடைய கையில, அதுல இருந்துதான் வாங்குறாங்க.
ஆமா.
அதாவது ஐயாவிடம் இருந்துதான் தொடர்கிறது இந்த பயணமே. அதனால நம்ம வந்து எதை பற்றி நம்ம திரைப்படங்களை வச்செல்லாம் அந்த நிறுவனங்களை வச்செல்லாம் நம்ம முடிவெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது தேவையற்ற ஒரு இதுதான். இருந்தாலும் திரைப்படங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது.
மகிழ்ச்சி தோழர், நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி தோழர்.
இன்னொரு முறை சந்திப்போம். மகிழ்ச்சி.